தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்கிரமன் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறி அதில் தொங்கிய உடலை கீழே வீழ்த்தினான். பின்னர் கீழே இறங்கி அதை தூக்கிக் கொண்டு மயானத்தை நோக்கிச் செல்லுகையில் அதனுள்ளிருந்த வேதாளம், மன்னா, உன்னுடைய கடும் முயற்சிகளைப் பார்த்தால் ஏதோ ஒரு சாதாரண விஷயத்திற்காக நீ இத்தனை பாடுபடுகிறாய் என்று தோன்றவில்லை. உன்னதமான ஒரு லட்சியத்தை இலக்காகக் கொண்டுள்ளாய் என்று தோன்றுகிறது. ஆனால் சிலர் அற்ப விஷயங்களுக்காக தங்கள் சக்தியை வீணாக்குகின்றனர். அத்தகைய ரவிவர்மன் என்ற மன்னனுடைய கதையை கூறுகிறேன் கேள் என்று கதை சொல்லலாயிற்று. ரவிவர்மன் விதர்ப்ப ராஜ்யத்தை ஆண்டு வந்த மன்னன். வினோதமான அதிசயமான விஷயங்களில் அவனுக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. ஆட்சிப் பொறுப்பை மந்திரிகளிடமும் அதிகாரிகளிடமும் ஒப்படைத்துவிட்டு தன் நேரத்தை புதிய விஷயங்களைப் பற்றி அறிவதில் ஆர்வம் காட்டி வந்தான். அவ்வப்போது மந்திரிகளை அழைத்து ராஜ்யத்தைப் பற்றி விசாரிப்பதுண்டு. அவர்கள் ராஜ்ய நிர்வாகம் சீராக நடப்பதாகவும் குடிமக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதாகவும் கூறுவதை கேட்டுவிட்டு திருப்தி அடைந்து வந்தான். ஒரு சமயம் மகாபாரதத்தில் மயன் நிர்மாணித்த அற்புதமான மாளிகையைப் பற்றி கதை கேட்டபோது மன்னனுக்கு தன் ராஜ்யத்தில் நடக்கும் வினோதமான விஷயங்களைப் பற்றி அறிய அவா உண்டாயிற்று. உடனே தனது முதன் மந்திரியை அழைத்து அடுத்த பௌர்ணமியன்று சபையை கூட்ட வேண்டுமென்றும் அன்று நாட்டின் பல வினோதமான விஷயங்களைப் பற்றி கூறுபவர்களுக்கு பரிசு அளிக்கப் போவதாகவும் அறிவித்தான். அவ்வாறே பௌர்ணமி தினத்தன்று சபையில் பெருங்கூட்டம் கூடியது. மன்னர் தன் ஆசனத்தில் அமர்ந்தவுடன் முதலில் கோபி என்ற விவசாயி முன் வந்தான். மன்னை வணங்கிவிட்டு அவன்தான் கொண்டு வந்த பெட்டியை காட்டினான். பின்னர், மகாராஜா, சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாள் நான் என் வயலை உழுது கொண்டிருக்கையில் எனக்கு இது கிடைத்தது. அதை திறந்து பார்த்ததில் உள்ளே ஒரு கருங்கல் இருந்தது. பெட்டியை திறந்தவுடன் திடீரென பகல் பொழுது மறைந்து இருள் சூழ்ந்தது. பெட்டியை மூடியவுடன் மீண்டும் இருள் நீங்கி பகலாகியது. பெட்டிக்குள்ளிருந்த கல்லில்தான் ஏதோ மாயசக்தி உள்ளது என்று எனக்குத் தோன்றியது. இது பகலை இரவாக்கிவிடும் தன்மை உடையது என்று சொல்லிவிட்டு பெட்டியை மன்னரிடம் தந்தான். உடனே ரவிவர்மன் பெட்டியை திறந்து பார்க்க திடீரென பகல் இரவாகியது. பெட்டியை மூடியவுடன் இருள் மறைந்து விட்டது. ஆகா, இந்த கருங்கல் ஒரு நம்ப முடியாத உண்மை என்று பாராட்டிவிட்டு கோபிக்கு 1000 பொற்காசுகள் தந்தார். அடுத்து ரத்னாகரன் என்ற வியாபாரி முன் வந்தான். மன்னனை வணங்கிய பிறகு அவன், மகாராஜா, ஒரு நாள் இரவில் என் வீட்டுத் தோட்டத்தில் நான் உலவிக் கொண்டிருந்த போது வானில் ஓர் அதிசயக் காட்சியைக் கண்டேன். சிறகுகள் கொண்ட ஒரு குதிரை வானில் பறக்க அதன் மீது ஒரு கந்தர்வ தம்பதி அமர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த பெண்ணின் கூந்தலிலிருந்து ஒரு பூ கீழே விழுந்தது.
அடுத்த கணம் என் தோட்டம் முழுவதும் அந்த பூவிலிருந்து வீசிய நறுமணத்தினால் நிறைந்தது. உடனே அதை எடுத்து நான் பூசை அறையில் வைத்தேன். என்ன அதிசயம் தெரியுமா? அந்த பூ இன்று வரை வாடவில்லை என்று மன்னனிடம் ஒரு தந்தப் பேழையை நீட்டினான். அதை ரவிவர்மன் ஆர்வத்துடன் திறந்து பார்க்க அதனுள் ஒரு பூ இருந்தது. அதிலிருந்து வீசிய நறுமணம் சபை முழுவதும் சூழ்ந்தது. இது நிச்சயம் கந்தர்வலோக மலர்தான். இதுவும் ஒரு நம்ப முடியாத உண்மை என்று புகழ்ந்த மன்னன் ரத்னாகரனுக்கு ஒரு முத்துமாலையை பரிசாக அளித்தான். அடுத்து கோபால் சர்மா என்ற பண்டிதர் முன் வந்து, மகாராஜா, என்னிடம் ஒரு அபூர்வ நாணயம் உள்ளது. அதை தொட்டால் பழைய விஷயங்கள் அனைத்தும் நினைவிற்கு வரும் என்று அந்த நாணயத்தை மன்னனிடம் தந்தார். அதை தொட்டவுடன் பழைய சம்பவங்கள் அனைத்தும் மன்னனுக்கு ஞாபகம் வர உடனே ஒரு தங்க மாலையை சர்மாவிற்கு பரிசளித்தான். அதற்குப் பிறகு கம்பீரமான தோற்றம் கொண்ட ஓர் இளைஞன் முன் வந்தான். அவன் மன்னனை நோக்கி, மகாராஜா, என் பெயர் சிவதாஸ். நான் பிரதான வாயில் வழியே தர்பாரில் நுழையவில்லை. பின் எந்த வாயில் வழியாக வந்தேன் தெரியுமா என்று மன்னரையே கேள்வி கேட்டான். எந்த வாயில் வழியாக என்று ரவிவர்மன் ஆவலுடன் கேட்டான். நான் லஞ்சவாயில் வழியாக வந்தேன் என்று அவன் கூறியதும் மன்னன் திடுக்கிட்டான். லஞ்சவாயிலா? அது என்ன என்று மன்னன் கேட்டான். மகாராஜா, வினோதமான பொருட்களை தங்களிடம் காட்டி வெகுமதி பெற வந்தவர்கள் ஒவ்வொருவரிடமும் தங்களுடைய தர்பாரின் பிரதான வாயில் காவலர்கள் 10 பொற்காசுகள் லஞ்சம் வாங்கியிருக்கிறார்கள். நானும் அவ்வாறு லஞ்சம் கொடுத்த பிறகுதான் தர்பாரில் நுழைய அனுமதி கிடைத்தது. அப்படியிருக்க தங்கள் தர்பாரின் நுழைவு வாயிலை லஞ்ச வாயில் என்று அழைப்பதில் என்ன தவறு என்று பயமின்றி பேசினான் அந்த இளைஞன். என்ன என்று துள்ளி குதித்த மன்னன், என் காவலர்கள் லஞ்சம் வாங்குகின்றனரா? என்னால் நம்ப முடியவில்லை என்று அதிர்ச்சியுடன் கூறினான். மகாராஜா, உங்களால் நம்ப முடியவில்லை என்றா சொன்னீர்கள்? ஆம், அது நம்ப முடியாத உண்மைதான். நீங்கள் ஆட்சிப் பொறுப்பை ஒப்படைத்துள்ள அதிகாரிகள் அனைவரும் பொதுப்பணத்தையும் குடிமக்களிடமிருந்து வரி என்ற பெயரிலும் லஞ்சமாகவும் பணத்தை கொள்ளையடிக்கின்றனர். ஆனால் இவை எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அந்த நம்ப முடியாத உண்மையை எடுத்துரைப்பதற்காகத்தான் நான் இங்கு வந்தேனே தவிர உங்களிடம் பரிசு பெறுவதற்காக அல்ல என்று இளஞ்சிங்கம் போல் கர்ஜித்தான். பல நாள்களாகத் தெரியாத ஓர் உண்மையை தெரிந்து கொண்ட அதிர்ச்சியிலிருந்து மீளுவதற்கு ரவிவர்மனுக்கு சில நிமிடங்கள் ஆயின. மந்திரிகள், அதிகாரிகள் அனைவரும் தலை குனிந்தனர். தன் சிம்மாசனத்திலிருந்து எழுந்து வந்த ரவிவர்மன் இளைஞன் சிவதாசை அணுகி, இப்போது நீ கூறிய விஷயம்தான் மிகவும் நம்ப முடியாத அதிசயமான உண்மை என்று கூறி தன் கழுத்திலிருந்த வைரமாலையை அவனுக்கு அணிவித்தான். அதைத் தொடர்ந்து, உன்னை என் பிரதம ஆலோசகராக நியமிக்கிறேன் என்றும் அறிவித்தான். இந்த இடத்தில் கதையை நிறுத்திய வேதாளம், மன்னா, ரவிவர்மனின் இந்த செயலைப் பற்றி நீ என்ன நினைக்கிறாய்? மிகவும் அதிசயமான விஷயங்களைச் சான்றுடன் காட்டுபவர்களுக்கு பரிசு அளிப்பதாக அறிவித்தான். கோபி கொண்டு வந்த கருங்கல் ஓர் அதிசயமான பொருள். ரத்னாகரன் கொண்டு வந்த கந்தர்வலோகப் பூ மகா அதிசயமான பொருள். சர்மாவின் நாணயமும் அப்படியே. அவை அனைத்தையும் சாதாரணமாக கருதிவிட்டு சிவதாஸ் கூறிய நம்ப முடியாத உண்மைக்காக அவனுக்கு வைரமாலை கொடுத்தது மட்டுமன்றி அவனை பிரதம ஆலோசகராகவும் நியமித்தான். சிவதாஸ் கூறியதில் அப்படி என்ன அதிசயம் இருக்கிறது? என் சந்தேகத்திற்கு விளக்கம் தெரிந்திருந்தும் நீ மௌனமாக இருந்தால் உன் தலை வெடித்து சுக்கு நூறாகும் என்றது. அதற்கு விக்கிரமன், முதல் மூவரும் காட்டியது அதிசயமான பொருள்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் சிவதாஸ் தெரிவித்த உண்மை அதுவரை அறியாமையில் மூழ்கியிருந்த மன்னனின் கண்களை திறந்தது. ஆகவே அதற்கு மதிப்பு மிகவும் அதிகம். முதலில் வந்த மூவர் காட்டிய அதிசயப் பொருள்களால் நாட்டுக்கோ மக்களுக்கோ எந்தவித பயனுமில்லை. ஆனால் சிவதாஸ் தெரிவித்த நம்ப முடியாத உண்மை மகத்துவபூர்வமானது. நாட்டில் மன்னனுக்குத் தெரியாமல் நடைபெறும் அநீதியை அவனுக்கு உணர்த்த தைரியமாக முன் வந்தான். தான் செய்யத் தவறிய விஷயத்தை தக்க சமயத்தில் எடுத்துரைத்து அதை மன்னனால் நம்ப முடியாத உண்மை என்று காட்டிய சிவதாஸ் மீது மன்னன் பெருமதிப்புக் கொண்டு அவனுக்கு உயர்ந்த பரிசும் பதவியும் வழங்கினான் என்றான். விக்கிரமனது சரியான பதிலினால் அவனது மௌனம் கலையவே அவன் சுமந்திருந்த உடலிலிருந்த வேதாளம் உடலுடன் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது.